Welcome to Sam Edutech Solutions. அலகு 14, தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் பற்றி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் 1, ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் டேஷ். ஆன்சர் இ, இவை அனைத்தும். நம்பர் 2, வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. ஆன்சர் இ, சைலம். நம்பர் 3, நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது. ஆன்சர் இ, நீர். நம்பர் 4, வேர் தூவிகளானது ஒரு. ஆன்சர் இ, ஆ மற்றும் இ. நம்பர் 5, கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? ஆன்சர் ஆ, செயல்மிகு கடத்துதல், ஆற்றல் சார் கடத்துதல். 6, மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? ஆன்சர் இ, மேற்கூறியவை அனைத்தும். நம்பர் 7, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? ஆன்சர் இ, ஏட்ரியம், வென்ட்ரிக்கல், தமனி, சிரை. நம்பர் 8, விபத்து காரணமாக ஓ இரத்த வகையைச் சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஆன்சர் ஆ, ஓ வகை. நம்பர் 9, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது. ஆன்சர் ஆ, SA கணு. நம்பர் 10, பின் வருவனவற்றுள் இரத்தத்தின் இயல்பு தொடர்பாக சரியானது எது? ஆன்சர் இ, இரத்தம் equal plasma plus RBC plus WBC plus இரத்த தட்டுக்கள். ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடத்தை நிரப்புக. நம்பர் 1, தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி டேஸ் எனப்படும். நீராவி போக்கு. நம்பர் 2, நீரானது வேர்த்தூவி செல்லின் டேஸ் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. சிம்பிளாஸ்ட் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. நம்பர் 3, மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி. ஆன்சர் வேர் தூவி. நம்பர் 4, இயல்பான இரத்த அழுத்தம் டேஸ் 120/80 mmHg. Number 5, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறைகள் ஆகும். 72 to 75.
பொறுத்துக. ஆன்சர் நம்பர் 1 சிம்ப்ளாஸ்ட் வழி. ஆன்சர் பிளாஸ்மோடெஸ்மேட்டா. நம்பர் 2 நீராவி போக்கு இலை. நம்பர் 3 ஆஸ்மாசிஸ் சரிவு அழுத்த வாட்டம். நம்பர் 4 வேறு அழுத்தம் சைலத்தில் உள்ள அழுத்தம். பொறுத்துக. பிரிவு 2 1 லூக்கிமியா இரத்த புற்றுநோய். இரத்த தட்டுகள் த்ரம்போசைட், மோனோசைட்டுகள் பேகோசைட். லியூகோபினியா லியூகோசைட் குறைதல். ஏபி இரத்த வகை ஆன்டிபாடி அற்ற இரத்த வகை. ஓ இரத்த வகை ஆன்டிஜன் அற்ற இரத்த வகை. ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை. நியூட்ரோஃபில்கள் வீக்கம். அலகு 15 நரம்பு மண்டலம். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் 1 இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம். ஆன்சர் ஆ கண் விழித்திரை. நம்பர் 2 பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயல்களுக்கான இடத்தை கொண்டது. ஆன்சர் இ மூளை. நம்பர் 3 அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை. ஆன்சர் இ உணர்வேற்பி தண்டுவடம் தசைகள். நம்பர் 4 டென்ட்ரான்கள் செல் உடலத்தை டேஸ் தூண்டுதலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து டேஸ் தூண்டுதலையும் கடத்துகின்றன. நோக்கி வெளியே. நம்பர் 5 மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர். ஆன்சர் இ டியூரா மேட்டர். நம்பர் 6 டேஸ் இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. 12 மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன.
நம்பர் 7, மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள். ஆன்சர் இ வெளிச்செல் நரம்பு செல்கள். நம்பர் 8, மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது? ஆன்சர் இ கார்பஸ் கலோசம். நம்பர் 9, ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம். ஆன்சர் ஆ ஆக்சான்கள். நம்பர் 10, வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம். ஆன்சர் ஆ முகுளம். கீழுள்ளவற்றில் நரம்பு செல்களில் காணப்படாதது. ஆன்சர் ஆ சார்கோலெம்மா. 12, ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர்ச்சமநிலை மற்றும் பசியெடுத்தல் ஆகியவற்றுக்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறார். அவருக்கு கீழ் உள்ளவற்றுள் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்ததால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? ஆன்சர் இ ஹைப்போதாலமஸ். ரோமன் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, நமது உடலில் உள்ளவற்றுள் டேஸ் என்பது மிக நீளமான செல்லாகும். நியூரான்கள் அல்லது நரம்பு செல் மிக நீளமான செல்லாகும். நம்பர் 2, டேஸ் நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். ஆன்சர் மையலின் உறை. நம்பர் 3, புறச் சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு டேஸ் எனப்படும். துலங்கல். நம்பர் 4, செல் உடலத்தை நோக்கி தூண்டல்களை கொண்டு செல்பவை டேஸ். டென்ட்ரைட்டுகள். நம்பர் 5, தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. பரிவு நரம்பு மண்டலம் மற்றும் எதிர்பரிவு நரம்பு மண்டலம். நம்பர் 6, நியூரானில் டேஸ் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. சென்ட்ரியோல். நம்பர் 7, மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை டேஸ் பேணுகிறது. மூளை தண்டுவட திரவம். நம்பர் 8, பெருமூளையின் புறப்பரப்பு டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. ஹைரி மற்றும் சல்சி. நம்பர் 9, மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி. தாலமஸ். பொறுத்துக. ஆன்சர் நிசில் துகள்கள் சைட்டான், ஹைப்போதாலமஸ் முன்மூளை, சிறுமூளை பின்மூளை, ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம்.